அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை நாம் ஓதுவோம். மூன்று நாட்களுக்கு நாம் ஓதுவோம். இந்த சூறாவை ஓதினால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அற்புதங்களை ஏற்படுத்துகின்றான். வெற்றிகளை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான சூரா, அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரா மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் சூரத்துல் ஃபத், வெற்றி என்ற பொருள் படக்கூடிய இந்த சூரா இருபத்தி ஒன்பது வசனங்களை கொண்ட ஒரு சூரா. இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூரா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வசனத்தோடு இந்த சூரா முடிவடைகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கூறுகிறார், நேற்று எனக்கு ஒரு சூரா இறங்கியது. அந்த சூரா இந்த உலகத்தை விடவும் இந்த உலகத்தில் உள்ள வஸ்துக்கள் எனக்கு கிடைப்பதை விடவும் எனக்கு சிறந்தது, எனக்கு பிடித்தமானது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் முக்கியமான ஒரு சூறா. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அற்புதங்களை ஏற்படுத்துகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்றான். அதே போன்று இந்த சூரா மிகவும் சிறந்த ஒரு சூரா. இதனை நாம் தொடர்ச்சியாக ஓதி வந்தால் ஏராளமான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். என்ன சிறப்புகள் இந்த சூறாவுக்கு கூறப்பட்டிருக்கின்றதோ அந்த சிறப்புகளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன்.